நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பறவை புறா பந்தயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
ரெண்டு மூணு இருக்கும் இறங்கி சொன்னானு. அந்த சம்பகிரி ஒன்று நான் இப்போ சாடுதில்ல
இப்போ வந்து
இந்த வெள்ளை
எங்களுக்குள்ள பந்தயத்துக்கு இன்னும் ஒரு 15 நாள் கிடக்கு. அதனால் நாங்கள் இப்போ ட்ரெயின் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம கையில் புறா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது.
அப்புறம்
இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தில் பறவை புறா பந்தயம் நிறைய கிளப்புகள் இருக்குது. ஏகப்பட்ட பந்தயங்கள் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த கிளைமேட்டில் என்ன ஒரு நல்ல விஷயம்னா, இந்த வருஷம் அதிகப்படியான கூடுகள் 20 மணிக்கு மேலே டைம் வச்சுருக்கு. நாகர்கோயில் சைடில் 25, 26 மணிக்கூர்லாம் டைம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இன்னைக்கு காலையிலேருந்து
ஒரு நல்ல ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணி பயங்கரமாக பறவை புறாயில் ஒரு பெரிய அளவு அச்சீவ்மெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க.
இன்னொரு அப்புறம்
எங்கள் தாம்பரகுளத்து ஏரியாவிலே 20 மணிக்கூர்லாம் தாண்டி டைம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
காலையிலேருந்து ரெண்டு பெரிய பேர்.
எங்கள் ஏரியாவில் அந்த அளவு லைட்டு வசதியெல்லாம் இருக்காது. ஒரு தென்னந்தோப்பான ஏரியா. அந்த ஏரியாவிலே அந்த மாதிரி இடத்துலையே 20 மணிக்கூர்லாம் தாண்டி டைம் வச்சுட்டு இருக்காங்க. இன்னும் வரக்கூடிய காலங்கள்லாம் 25 மணிக்கூர், 30 மணிக்கூர்லாம் ஈஸியாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் வைக்க ஆரம்பிச்சிருவாங்க.
இப்போ கூட்டுக்கு நேர் மேலே வரும் சைடோட நீ எப்போ வரும்னு
நம்ம உலக அளவில் எடுத்துக்கிட்டால் கூட பறவை புறா பந்தயத்தில் அதிக அளவு டைம் வைக்கக்கூடிய இடங்கள் வந்து இந்த கன்னியாகுமரி மாவட்டம் ஒரு முக்கிய இடத்த தக்க வச்சிருக்கு.
புறான்னா வரும், புறான்னா எங்கே வரும்ல.
அது யாராலும் மாற்ற முடியாத ஒரு அதிகப்படியான பறவை புறாக்கள் வளர்க்கக்கூடிய இடமாட்டம், அதிகப்படியான டைம் வைக்கக்கூடிய இடமாட்டம் கன்னியாகுமரி மாவட்டம் இருக்குது.
அதெல்லாம் முட்டை நேரத்தில் தான் சேர்ந்தானு.
எங்களுக்கு இந்த வருஷம் 2 புறா பறத்திக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய எய்ம் இந்த வருஷம் ஒரு 12 மணிக்கூருக்கு மேலே எப்படியாவது வைக்கணுன்னுக்கிட்டு தான். நம்ம கையில் புறா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதில் ஒரு பேர்டு கொஞ்சம் ஓல்டு பேர்டு, அது வந்து கழிஞ்ச தலைவெட்டு நோயில் மாட்டின பேர்டு. அதை பறத்தண்டாணி வச்சுருந்தோம். சரி பட்டா ரொம்ப கம்மியாக இருக்குன்னுக்கிட்டு பூச்சி கொடுத்தோம். பூச்சி கொடுத்தது ரொம்ப லேட்டாகி போயிட்டு இப்போ தான் கொம்பு முடியும் வளர்ந்துட்டுருக்கு. அந்த புறா தான் டைம் ஏறி வந்துகிட்ருக்கு. சின்ன புறாக்கள் கொஞ்சம் ஸ்லோவாக தான் டைம் ஏறும். ஆனால் அந்த புறா இறக்க முடியெல்லாம் கிளியராக வந்துட்டுன்னா ஒரு 13 மணிக்கூர் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஆனால் ஃபால்கன் அட்டாக் இருக்காமல் இருக்கணும். பயிரி பிடிச்சி போயிடுச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியாது. இந்த புறா தான் ஒரு நல்ல பறவை பறந்துட்டுருக்கு. எங்கள் அக்கௌண்ட்டில் இதுக்கு முன்னாடி ஒரு கீரி ஃபீமேல், ஒரு 13.5 மணிக்கு பறந்த ஃபீமேல், நல்லா பறந்த ஃபீமேல் உண்டு. அதனுடைய குஞ்சு அது ஒரு செவலை கிளவருக்கு போட்டு எடுத்த குஞ்சு. 2 குஞ்சு கிடச்சிருந்து ஒரு குஞ்சு தலைவட்டு நோயில் இறந்து போச்சு.
பக்கத்தில் பறந்துட்டாங்க.
ஒரு குஞ்சு இப்போ லேட்டாக தான் ரக்க பூச்சி கொடுத்தோம். கழிஞ்ச வருஷம் இந்த புறா வந்து 10 மணிக்கு ஒரு பறத்தி வச்சுருந்தோம். நல்லா ஹைட் எழும்பி பறக்கும். இப்போ இந்த புறா தான் டைம் ஏறி வந்துட்டுருக்கு. பந்தயத்துக்கு இந்த புறா தான் சூட் ஆகும்.
ரெக்க முடி தான் ப்ராப்ளத்தில் இருக்குது. இன்னும் 15 நாள் எங்களுக்கு பந்தயம் இருக்கனால ஓரளவு இந்த ரெக்க முடி வளர்ந்துட்டுன்னா தாக்கு பிடிச்சி ஒரு 13 மணிக்கு அது எப்படியாவது ரீச் பண்ணிடுறேன்ற நல்ல நம்பிக்கையில் தான் இதை ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். இந்த வருஷம் எங்களுக்கு டைம் வைக்க முடியாட்டும் அடுத்த வருஷங்களில் ஒரு நல்ல ஒரு 15 மணிக்கு மேலே அது எங்கள் கொண்டும் வைக்கும். அதுக்கான முயற்சியில் நாங்கள் ஈடுபடுவோம். இன்னொரு புறா எங்கள் கூண்டில் இப்போ பொரிச்சு வந்ததில் ஒரு கீரி குஞ்சு, அது ஒரு புதிய செட்டு, ஒரு சப்ஜா புறாய்க்கும் ஒரு வெள்ளை புறாய்க்கும் போட்டு எடுத்த குஞ்சு. அந்த குஞ்சியும் ஓரளவு பரவாயில்ல, ஓரளவு நல்ல டைம் ஏறிக்கிட்டு அதுவும் ஒரு நல்ல பறவை பறந்துட்டுருக்கு.
பறவை அந்த
இந்த புறா தான். இதில் ஏதாவது ஒரு புறா நல்லா பறந்து கிடச்சிட்டுனாலுமே 13 மணிக்கு இல்லைன்னா 12 மணிக்குறாவது டைம் வச்சுருவோம். இந்த வருஷம் நாங்கள் லைட்டு வசதியும் அந்த அளவு கட்டலை, புறாயும் அதிக அளவில் நம்ம கையில் இல்லை பறத்தக்கூடிய புறா. அதனால் நம்ம அந்த அளவு டைமையும் எதிர்பார்க்க முடியாது. ஒரு அட்லீஸ்ட் ஒரு சின்ன டைமாவது வைக்கணுன்ட்டு தான் ஆசையில் இருக்கோம். அதை எப்படியாவது பூர்த்தி பண்ணுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோக்களில் நம்ம பந்தயத்தில் எப்படி பறந்தனி அதை பற்றி உள்ள வீடியோ கொடுக்குறேன்.